இந்த சங்கிகள்னா யார்? அவங்க வந்து ஆர்எஸ்எஸ்ல மாத்திரம்தான் இருக்காங்களா? நம்முடைய அண்டை வீட்டுல கூட இருக்கிறதா நீங்க போராட்டத்திலையும் சொன்னீங்க, இங்கேயும் சொன்னீங்க. அப்ப அவங்க எந்த கட்சியில் வேணாலும் சங்கிகள் இருக்கலாம் அப்படிங்கிற, இன்னும் சொல்ல போனா இஸ்லாமிய அமைப்பில் கூட சங்கிகள் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்கு. அவங்கள நம்ம அடையாளம் காணணும்.
இந்த நாட்டுல நடக்கிற சண்டை வந்து கட்சிகளுக்குள்ள இல்லை, காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கும் இல்ல, ராகுல் காந்திக்கும் மோடிக்கும் கிடையாது. சரி, நான் எப்படி பாக்குறேன்னா இரண்டு மனநிலைகளுக்குள்ள இருக்கிற பிரச்சனை. முதலாம் மனநிலை எப்படிப்பட்ட மனநிலைன்னா சமத்துவத்தையும் சந்தோஷத்தையும் சகோதரத்துவத்தையும் விரும்பும் மனநிலை, வேற்றுமையை கொண்டாடும் மனநிலை. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் எப்படின்னா அதெல்லாம் சமத்துவம்லாம் இருக்க முடியாது, இந்த சமுதாயம் மேலே கீழே இருந்தா ஆகணும் அப்படின்னு நினைக்கிறது. அப்படி அது மேல கீழே இருக்கணும்னா அதுக்காக கொஞ்சம் ஆசை தான் இருந்தா ஆகணும், வேலைக்காரன் வேலைக்காரன் மாதிரி இருந்தாதான் அப்படி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற மனநிலை. கோபத்தையும் வெறுப்பையும் ஆதாயமாக வைத்து வாழ்க்கையை நடத்தும் மனநிலை, இது ரெண்டாம் மனநிலை. இந்த ரெண்டு மனநிலையும் நீங்க எல்லா இடத்துலையும் பாப்பீங்க. உங்க நண்பர்களுக்குள்ளேயும் பாப்பீங்க, உங்க ஆபீஸ்ல பாப்பீங்க, உங்களுடைய வீட்டுக்குள்ளேயும் பாப்பீங்க. இந்த ரெண்டு மனநிலையும் ஒரு அரசியல் சித்தாந்தமா மாறிச்சுன்னா எப்படி இருக்கும்? அது இது காங்கிரஸ், அது ஆர் எஸ் எஸ், இதுதான் வித்தியாசம். ஆனா காங்கிரஸ்குள்ளேயும் இந்த மனநிலை இருக்கவங்க இருக்காங்க, இதை ஒதுக்குதான் ஜட்ஜிகளுக்குள்ள இருக்காங்க, போலீஸ்காரங்களுக்குள்ள இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சமத்துவமான மனநிலையை வந்து சட்டமா எழுந்தது அரசியல் சட்டம். அதனாலதான் நம்ம நாடு இந்த முதலாம் மனநிலை மேல உருவாக்கப்பட்டது. இது பிடிக்காதவங்க தான் ஆர் எஸ் எஸ். இப்போ ரெண்டு விஷயம் இருக்கு. சங்கிகள்னு ஒரு வார்த்தை சொல்றோம்ல, அவங்க யாருன்னா அரசியல் ரீதியாக இதை திருப்பணும்னு நினைக்கிறாங்க. அரசியல் ரீதியாக ஒரு நாடு இப்படிதான் இருக்கணும்னு நினைக்கிறாங்க சங்கீஸ் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சோ அவர்களை ஈஸியா நீங்க ஐடென்டிஃபை பண்ணலாம். எப்படின்னா அமைதியா உட்கார்ந்திருப்பாங்க. ஆனா நீங்க பிஜேபி பத்தி பேசுனீங்கன்னா அப்ப காங்கிரஸ் மட்டும் ஒழுங்கா அப்படின்னு கேட்பாங்க. இன்னும் நீங்க ஆர டீப்பா ஆராய்ஞ்சீங்கன்னா அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, எங்களுக்கு எல்லா விஷயமும் ஒண்ணுதான் அப்படின்னு பேசுவாங்க. ஆனா இன்னும் கொஞ்சம் டீப்பா ஆராய்ஞ்சு ஆராய்ஞ்சீங்கன்னா இந்த ரிசர்வேஷன் தப்பு இல்லை அப்படின்னா அங்க நீங்க புடிச்சிடலாம். கரெக்டா அந்த பிள்ளைய தட்டினா புடிச்சிடலாம். அது என்ன வேண்டமா தாண்டி என்ன எங்களுக்கெல்லாம் எல்லாருமே என்ன கொடுக்குறது அப்படின்ற அந்த மனநிலையை நீங்க புடிச்சிடலாம். சரியா? சோ இது வந்து ஒரு சண்டை. இந்த சண்டை இன்னைக்கு அன்னையில இருந்து நடக்கும், இன்னும் முன்னாடியே நடக்கும். அதனாலதான் நமக்கு அரசியலமைப்பு சட்டம் அவ்வளவு பெரிய வரப்பிரசாதம் நான் சொல்றேன். ஏன்னா நம்ம முன்னாடி இவ்வளவு பெரிய சட்டம் அந்த மனநிலையில இருக்கிற ஒரு சட்டம் நம்ம கையில இருக்கும்போது எல்லாத்தையும் நம்ம அதே கோட் பண்ணணும். அதனால இதெல்லாம் force to live in a good way. So as a society we are progressing. So it is very important that we understand this and we don't அவர்களை பார்த்து கோவப்பட வேண்டாம். Please don't feel anger towards them. அது கோவப்பட வேண்டிய விஷயம் கிடையாது. ஆனா அவர்கள் ஒரு விக்டிம்ன்றதை புரியணும். நிறைய பேர் ஒரு விக்டிம் அங்க மாட்டிட்டாங்க. நிறைய இடத்துல நிறைய பேர் அந்த மனநிலையே கிடையாது. ஆனா மோடி ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல மோதி சப்போர்ட் பண்ணிருப்பாங்க. கடைசி வரைக்கும் அந்த டிபோன் பண்ணிட்டு அங்கேயே உட்காந்துருப்பாங்க அவங்க கூட. ஆனா அவங்க நல்லவங்க தான். அந்த மாதிரி இருக்கவங்க தான் மெஜாரிட்டி. ரொம்ப ஹார்ட் ஒர்க்கா இந்த மாதிரி யோசிக்கிறவங்க மைனாரிட்டி தான். சொன்னா புரிஞ்சிக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. சோ அவங்க கூட நம்ம கான்வர்ஸ் பண்ணணும், அவங்க கூட சண்டை போடக்கூடாது, அவங்க கூட கான்வர்ஸ் பண்ணணும் அண்ட் செலிப்ரேட் பண்ணணும். நம்மளுடைய நமக்கு எது வேல்யூஸ் சொல்றோமோ அதை செலிப்ரேட் பண்ணணும்.